என்னுடைய இருதயத்தில் ஆண்டவர் வச்சு சில வார்த்தைகளை நான் பேசும்படியாக நான் விரும்புகின்றேன். நம்ம வேத புஸ்தகத்துல எண்ணாகமம் 25வது அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எண்ணாகமம் 25வது அதிகாரம். இஸ்ரவேல் மக்களுடைய அந்த பிரயாணத்துல ஒரு துயரமான ஒரு நாள் அப்படின்னு கூட இதை நம்ம சொல்ல முடியும். இந்த 25வது அதிகாரத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேலர்கள் மோவாப் தேசத்தினுடைய எல்லைகளுக்கு அருகாமையில் அவங்க வருகிறாங்க. அப்படி வந்த பொழுது அங்க சில பின்னணியில சில காரியங்கள் நடந்தது. அதை குறித்து நம்ம ரொம்ப போக வேண்டாம், முக்கியமான விஷயத்துக்குள்ள மட்டும் நம்ம வந்துடலாம். இஸ்ரவேலர்கள் மோவாபியருடைய தெய்வங்களுக்கு செலுத்தப்பட்ட பலிகளை அவர்களும் போய் அதை சாப்பிட ஆரம்பித்து விக்கிரக ஆராதனை செய்து விபச்சாரத்தை அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். நான் முதல் இரண்டு வசனங்களை வாசிக்கிறேன். இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி இங்க வசனம் சொல்லுகின்றது. பாருங்க, இன்றைக்கு இங்க கூடி வந்திருக்கிற எல்லாருமே ஒரு புள்ளியில ஆண்டவர் நம்ம இணைத்திருக்கிறார். என்ன புள்ளி அப்படின்னு சொன்னா, மிஷனரி ஊழியம் என்கின்ற ஒரு புள்ளியில தேவன் நம்ம இணைத்திருக்கிறார். இந்த ஜூவிட்டர் சேனலை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது அதில் இருக்கிற எல்லா விதமான கண்டென்ட் எடுத்துட்டோம்னு சொன்னா, மிஷனரி ஊழியம், தேவனுக்காக ஒரு இடத்திலிருந்து புறப்பட்டு போய் தேவனை அறியாத ஜனங்கள் நடுவில் அவருடைய நாமம் அறிவிக்கப்படாத இடங்களில அவரை குறித்து அறிவிக்க வேண்டும் என்கிற அந்த வாஞ்சி உள்ள ஜனங்கள், ஊழியக்காரங்க, ஸ்தாபனங்கள், கில்கால் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிஷனரி ஊழியத்தோடு கூட இணைக்கப்பட்ட ஒரு ஜனமாக ஆண்டவர் இன்றைக்கு நம்ம இந்த இடத்துல அழைத்து கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ இந்த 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 வேத வசனங்களை நீங்க வாசித்தீங்க அப்படின்னு சொன்னா, அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பாவத்தை செய்யும் பொழுது வேசித்தனமும் விக்கிரக ஆராதனையும் அவங்க செய்த நேரத்துல தேவனுடைய கோபம் அங்கு பற்றி எரிய ஆரம்பித்தது. அந்த அந்த உபத்திரவத்துல 9வது வசனத்தை எனக்காக ஒருவர் வாசிங்க.
அந்த வாதையால் செத்தவர்கள்
அந்த வாதையால்
24,000 பேர்.
எத்தனை பேருக்கு செத்தாங்க எல்லாம் சொல்லுங்க?
24,000.
24,000 பேர் அந்த இடத்துல மரித்து போயிட்டாங்க. ஆண்டவர் ரொம்ப உக்கிரமான கோபத்தில் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில அங்க ஒரு முக்கியமான ஒரு காரியம் ஒன்று நடக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, 6வது வசனம் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக
அழுது கொண்டு நிற்கையில்.
என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களா?
அழுது கொண்டு நிற்கையில்.
அழுது கொண்டிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்க தெரியுங்களா? தேவனுடைய மனுஷனாகிய மோசே, கர்த்தரை முகமுகமாய் பார்த்து அறிந்த மோசே அங்க என்ன செய்யணும்னு தெரியாம அழுது கொண்டிருக்கிறாரு. ஆரோன் ஒரு பக்கத்துல நிற்கிறார். ஆரோனுக்கு தெரியல எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கிறது, தேவ கோபத்தை எப்படி தணிக்கிறது. கர்த்தருடைய வாதை அங்கு தோன்றி அங்க ஜனங்கள் அப்படியே மரித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியே நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குது. 1000 பேர், 2000, 3000, 10,000, 15, 20,000, 24 சொல்லி ஜனங்கள் கொத்து கொத்தாய் மடிந்து கொண்டிருக்கிறாங்க. சோ தேவனுடைய மனுஷனாகிய மோசேக்கு எப்படி இதை ஸ்டாப் பண்றதுங்கிறது தெரியல. அவர் என்ன பண்றது தெரியாம அழுது கொண்டிருக்கிறாரு. ஆரோனுக்கு அதை எப்படி ஸ்டாப் பண்றது தெரியல, அழுது கொண்டிருக்கிறார். மூணாவது ஒரு மனுஷன் இருக்கிறார், முக்கியமான ஆள். யாருன்னு சொல்லுங்க? அந்த குரூப்ல
எலேசா.
மோசே, ஆரோன்,
எலேசா.
பினெகாஸ், இன்னொருத்தர்
எலேசா. பினேகாஸோட அப்பா எலேசா.
எலியேசர். அதெல்லாம் ஒருத்தர் மிஸ் பண்ணிட்டீங்களே, பரலோகத்துக்கு பார்த்தா கோவப்படுவாரு. யோசுவா அங்க இருக்கிறாரு. யோசுவாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க எல்லாரும் இந்த பிரச்சனையில என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நின்று கொண்டிருந்த அந்த சூழ்நிலையில அழுது கொண்டிருக்கிறாங்க. எப்படி இந்த வாதையை நிறுத்துறது, தேவ கோபத்தை எப்படி தணிப்பதுன்னு சொல்லி தெரியாம எல்லாரும் நின்று கொண்டிருக்கிற ஒரு நேரத்துல யாரும் எதிர்பார்க்காத விதத்துல அங்க ஒரு வாலிப பையன், 11வது வசனம் சொல்லுகிறது, 11 7வது வசனம், அதை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனாகிய எலியேசரின் மகன் பினேகாஸ் கண்டபோது அவன் சபை நடுவில் இருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையில் பிடித்து இஸ்ரவேலாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையில் அவன் பின்னால் போய் இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவி போகத்தக்கதாக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிடுச்சு. ஆண்டவர் எப்ப தெரியுங்களா தன்னுடைய கோபத்தை விட்டு ஆண்டவர் இறங்கினாரு? அந்த வாதை எப்பொழுது நிறுத்தப்பட்டது தெரியுமா? பினேகாஸ் என்கிற ஒரு வாலிபன் அவன் எழும்பி தேவனுக்காக, ஆண்டவர் சொல்றாரு பினேகாசை குறித்து 13வது வசனத்துல, அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்த பொழுது அந்த சூழல்ல தான் ஆண்டவர் தன்னுடைய கோபத்தை இறங்குகிறார். பிரியமானவர்களே, இந்த நாள் ஆண்டவர் என்னோடு கூட என்னோட இருதயத்துல பேசும்படியாக வைத்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன். என்ன தெரியுங்களா? இன்றைக்கு நிறைய பெரிய பெரிய ஊழியக்காரங்களை குறித்து நம்ம பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். பெரிய ஸ்தாபனங்கள் இன்னைக்கு இருக்குது. அவர்கள் அநேக தேசங்களுக்கு போய் ஊழியம் செய்யறாங்க. அவங்களுடைய மீட்டிங்ஸ்க்கு போய் அட்டன் பண்றதுக்கு லட்சக்கணக்கில் ஜனங்கள் போகிற ஒரு ஊழியங்கள் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் விசேஷமாய் காணப்படுகிறதுங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் தெரியுங்களா? இதே மாதிரி தான் பெரிய பெரிய ஊழியக்காரங்களால செய்ய முடியாத காரியங்களை சாதாரண பெயர் தெரியாத, எப்படி பினெகாஸ் யாருன்னு கேட்டா ஒரு 10 பேர் தான் கை தூக்குனீங்க. மோசே எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாரும் கை தூக்கி இருப்பீங்க. யோசுவாவை பற்றி கேட்டா எல்லாரும் கை தூக்கி இருப்பீங்க. ஆனால் பினெகாஸ் யாருக்குமே தெரியலங்க. ஒரு சாதாரண ஒரு வாலிப பையன் அவன். ஆனால் அந்த வாலிப பையன் எவ்வளவு பெரிய ஊழியக்காரங்களால செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஒரு சாதாரண ஒரு வாலிபன் எழும்பி அன்றைக்கு செய்தான். ஹல்லேலூயா. இன்றைக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை இன்றைக்கு எழும்பும்படியாக அவர் அழைத்திருக்கிறாருங்க. நம்ம யோசிக்கிறோம், யாரோ ஒரு ஊழியக்காரங்க செய்வாங்க பிரதர், அந்த ஊழியக்காரங்க செய்வாங்க, அந்த மிஷன் செய்வாங்க, அந்த ஸ்தாபனம் செய்யும், அவர்கள் செய்வாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் என்ன தெரியுமா பண்றாரு? சாதாரண எனக்காக வைராக்கியமாய் எழும்புகிற பினெகாஸ்கள் இருக்கிறார்களா என்று சொல்லி ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அதுல ஒரு பினெகாசாக தான் இன்னைக்கு ஆண்டவர் பிரகாசியும் அவரோடு கூட ஒரு டீமையும் இன்றைக்கு ஆண்டவர் எழுப்பி இருக்கிறார். இப்போ இன்றைக்கு தேசம் எப்படி இஸ்ரவேலர்கள் அன்றைக்கு விக்கிரக ஆராதனைங்கிற ஒரு காரியத்திலையும் விபச்சாரங்கிற ஒரு பாவத்தின் காரியத்திலையும் அவர்கள் அழிந்து கொண்டிருந்தார்களோ, அதுபோல இன்றைக்கு நம்முடைய தேசம் அழிந்து கொண்டிருக்கிறது, இந்தியா அழிந்து கொண்டிருக்கிறது. பாவத்திலையும் சாபத்திலையும் விக்கிரக ஆராதனையும் மனித நேயமற்ற காரியங்களிலும் இன்றைக்கு தேசம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தை ரட்சிப்புக்குள்ள நடத்தும்படியாக, இந்த தேசத்தை விடுதலையாக்கும்படியாக, இந்த தேசத்துல தேவனுடைய தேசத்தின் மேல தேவ கோபத்தை தணித்து ஜனங்களை ரட்சிப்புகளை நடத்தும்படியாக யாரோ ஒருத்தங்க எழும்புவாங்க, அந்த ஊழியக்காரங்க எழும்புவாங்க, இந்த ஊழியக்காரங்க வருவாங்கன்னு சொல்லி நம்ம காத்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் 24,000 25,000 மாறும், 25,000 50,000 மக்களாய் மாறும். அழிவு இன்னும் ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டுதான் இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு ஒரு பெயர் தெரியாத அறிமுகம் இல்லாத ஒரு வாலிப பையன் ஆண்டவருக்காக நான் எழும்புறேன். மோசேக்கள் சில நேரத்தில் அவங்களால செயல்பட முடியாத காலகட்டம் இருக்குங்க. யோசுவாக்கள் செய்வது அறியாது திகைத்து நின்ற காலகட்டம் வரலாம். ஆனால் அப்பொழுது ஒரு பினெகாஸ் எழும்பினா ஆண்டவர் அவனை கொண்டு அன்றைக்கு வாதை ஆண்டவர் நிறுத்தினாரு. அவனை கொண்டு அந்த விபச்சாரங்கிற காரியம் நிறுத்தப்பட்டது. அவனை கொண்டு விக்கிரக ஆராதனை என்கிற ஒரு காரியம் நிறுத்தப்பட்டு ஜனங்கள் மீண்டுமாக தேவனுக்கு அவர்கள் பயந்தார்களா. இன்றைக்கு நான் இந்த மீட்டிங்க்கு பிரகாசனை கூப்பிடும் பொழுது என்னோட கூட இருக்கிறவங்களுக்கு நான் சொன்னது, இந்த மீட்டிங் நான் போறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, மிஷினரிகள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்னோட சர்ச்சில் நான் தான் சொன்னேன், எனக்கு ரொம்ப டைட் மினிஸ்ட்ரியில, ஆனாலும் இந்த நாள் இந்த மீட்டிங்க்கு நான் வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரே தீர்மானம், ஊழியத்துல வைராக்கியம் உள்ளவர்கள் இங்க வருவாங்க, அவர்களிடத்துல நான் போயிட்டு பிரசங்கம் பண்ணணும்னு கூட நான் வர கிடையாது. பிரகாஷுக்கு தெரியும், அவர்களோடு நான் பேசணும், அந்த மிஷனரிகளோடு பழகணும். அந்த கில்கால் மிஷன் இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஊழியம் செய்யறாங்கன்னு நான் ஜூவிட்டர் மூலமா பார்த்தேன். அந்த ஃபவுண்டர் கிட்ட போய் அவங்க கிட்ட பேசணும், அவங்களோட அர்ப்பணிப்பை குறித்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் இந்த இடத்துல வந்தேங்க. இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு ஒரு வார்த்தையை உங்களோடும் என்னோடும் பேசுறாரு. யோசுவாக்களை வருவாங்கன்னு சொல்லிட்டு, மோசேக்கள் எழும்புவாங்க, எலியேசர் எழும்புவாங்க, ஒரு ஊர் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காத்து கொண்டிருக்கிற காலம் இது கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் வைராக்கியம் உள்ள பினேகாஸ்களை ஆண்டவர் எழும்பும்படியாக விரும்புகின்றார். என்னுடைய சாட்சி பிரகாஷ் சொல்லுனாரு. என்னுடைய சாட்சி என்ன அப்படின்னு சொன்னா ரொம்ப சுருக்கமா சொல்றேன். 2010வது வருஷம் எனக்கு 20 வயதா இருக்கும் பொழுது எங்களுடைய ஸ்தாபனத்துல ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. எங்களுடைய ஃபவுண்டர் வந்து பேசிட்டு இருந்தாரு. வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற நம்முடைய மிஷினரி அவங்க தமிழ்நாட்டுக்கு வரேன்னு சொல்றாங்க. அந்த சர்ச் 5 பேர் இருந்தாங்க. 5 பேர் இருக்கிற அந்த சபையை யார் போய் எடுத்து நடத்துவாங்க? யாராவது ஒருத்தங்களை அவங்கள அனுப்பணுமே. ஏன்னா அந்த 5 பேர் உள்ள அந்த சபையை உருவாக்குவதற்கு நம்ம நிறைய செலவு பண்ணி இருக்கிறோம், நிறைய பிரயாசப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு அந்த மிஷினரி அதை விட்டுட்டு வரேன்னு சொல்றாங்க, யாரு போவாங்கன்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்துச்சு. நான் வெளியே நின்றுட்டு இருந்தேன். ஆக்சுவலி அந்த டிஸ்கஷனுக்குள்ள நான் கிடையாது, ஏன்னா அப்ப நான் சின்ன பையன் நானு. அப்போ நான் எங்க பாஸ்டரை பார்த்து, எங்க ஃபவுண்டரை பார்த்து கேட்டேன், அண்ணா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் தம்பி, நீ எப்படா போவ? நீ உனக்கு அந்த மாதிரி ஊர்ல போயிட்டு ஒரு மிஷினரியா போய் எப்படி நீ ஊழியம் செய்ய முடியும், உன்னால முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க என்னிடத்துல கேட்டப்ப, இல்ல நான் போறேன், என்னால போய் செய்ய முடியும். அப்ப வந்து ரொம்ப கடினமான ஒரு பகுதி வெஸ்ட் பெங்கால். அந்த கம்யூனிசம் கிட்டத்தட்ட 32 வருஷமா கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்து கொண்டிருந்த இடம். நாங்க எங்களுடைய மிஷினரிக்கு அந்த அண்ணன் வந்து அவ்வளவு கடினமாய் உழைத்தும் கூட அங்க ஆத்துமாக்களை சம்பாதிக்க முடியாத கடினமான ஒரு பூமி. ஆனாலும் நான் சொன்னேன், நான் போற ஆண்டவருக்காக என்னை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், நான் 1 இயர் தான் அங்க இருந்தேன். பிரகாஷ் சொன்னார் இல்லைங்களா, 1 இயர் நான் அந்த இடத்துக்கு ஊழியம் செய்யும்படியாக போனேன். நான் போகும் பொழுது ஆண்டவர் என்னோடு கூட இருந்தாரு. ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, நீங்க ஆண்டவருக்காக எழும்புனீங்க அப்படின்னு சொன்னா கர்த்தர் உங்கள் பட்சத்துல ஆண்டவர் நிற்பாரு. அசாதாரணமான காரியங்களை ஆண்டவர் உங்களுக்காக அவர் நிகழ்த்தி காண்பிப்பார். நான் போன ஒரே மாதத்துல கர்த்தருடைய மகிமைக்காக சொல்றேன், அந்த பெங்காலி லாங்குவேஜ ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரே மாதத்துல அந்த மொழியை நான் கற்றுக்கொண்டு ஈஸ்டர் சர்வீஸ், எனக்கு கிட்டார் வாசிக்க தெரியாது. அங்க அந்த மிஷினரி ஒரு கிட்டாரை வச்சுட்டு போயிருந்தாரு.
யூடியூப்ல வந்து அப்ப அங்க பிரபலமானது கிடையாது அந்த நாட்களில. அப்ப போயிட்டு அந்த கிட்டார் எப்படி வாசிக்கிறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை, அதை நானே உட்காந்து அதை டியூன் பண்ணணும். அந்த கிட்டாரை டியூன் பண்ணி டியூனருக்கு இருக்காது. ஸோ ஆனாலும் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த இ நோட்டுடைய சவுண்டை கேட்டு கேட்டு அந்த கிட்டாரெல்லாம் டியூன் பண்ணுவேன். பண்ணி கிட்டார் வாசிக்க கத்துக்கிட்டு ஈஸ்டர் சர்வீஸ் முதல் முதலாய் பெங்காலியில நான் பிரைஸ் வர்ஷிப் லீட் பண்ணி பெங்காலி மொழியில பெங்காலி பைபிளை வச்சு நான் ஆண்டவருடைய வார்த்தையை நான் பிரசங்கிக்க ஆரம்பித்தேங்க. நான் போன முதல் ஒரு மாசத்துல நான் பேச ஆரம்பித்தேன். அந்த 2 மாசம் முடியும் பொழுது பெங்காலி மொழியில பிரைஸ் வர்ஷிப் லீட் பண்ணி பெங்காலி பைபிளை படிச்சு பெங்காலியில ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணும்படியாக ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தாரு. அந்த ஒரு வருட காலத்துல ஆண்டவருடைய மகிமைக்காக சொல்ற 2 ஊழியக்காரர்களை நான் எழுப்பினேன். ரட்சிப்புகளை நடத்தி பாவத்திலிருந்து அவங்களை விடுதலையாக்கி ரட்சிப்புகளை நடத்தி, கார்த்திக் அப்படின்னு சொல்லி ஒரு பையன், கொய்லாசுங்கிற ஒரு பையனை ஊழியத்துக்குள்ள நடத்தி, நான் திரும்பி அந்த 1 இயர்ல வேற ஒருத்தங்க அந்த போஸ்டுக்கு போறேன்னு சொன்ன உடனே நான் திருப்பி சென்னைக்கு நான் வந்துட்டேன். அந்த 2 வாலிப பசங்களை கையோட கூட்டிட்டு வந்தேன். பிரகாஷ் தெரியும். அவங்கள பைபிள் காலேஜ்ல அவங்களுக்கு நான் பெங்காலியில டீச் பண்ணுவேன். அவங்களுக்கு இங்கிலீஷ் புரியாது. ஸோ நான் அவங்களுக்கு பெங்காலியில நான் அவங்களுக்கு பைபிள் காலேஜ்ல நான் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு நான் டெஸ்ட் வச்சு எக்ஸாம் நடத்தி சர்டிபிகேட் கொடுத்து இன்னைக்கு 2 பேரும், ஒரு பையன் கல்கட்டா சிட்டில ஹவுரா அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறான். இன்னொரு பையன் கொயிலாஸ் வர்துமான் அப்படிங்கிற இடத்துல 120 பேர் அவனுடைய சபையில ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. 2 மாசத்துக்கு முன்னாடி 40 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தா, அடுத்த வாரத்துல 20 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுக்க போறான். நான் ஆண்டவர், நான் 20 வயசுங்க எனக்கு. என் ஒய்ஃப் எனக்கு என்ன பண்ணுவாங்க, மீச கூட எனக்கு வளர்ந்துருக்காது. 20 வயசுல வெஸ்ட் பெங்காலுக்கு போய் ஒரு மொழியை கற்றுக்கொண்டு அந்த ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி அந்த சர்ச்சை ஒரு 12 பேரா நான் மாற்றி அந்த ஒரு வருடத்துல 2 ஊழியக்காரங்களை நான் ரேஸ் பண்ணி அங்க கொடுத்துட்டு திரும்பி நான் இன்னைக்கு சென்னைக்கு வந்தேன். இன்னைக்கு நானும் சில பாஸ்டர்ஸா நாங்க சேர்ந்து மிஷினரி ஊழியங்களை நாங்க செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஊழியத்தில் இருக்கிற சில பேர் இங்க இருக்கிறாங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி எங்களுடைய ஊழியம் ரொம்ப சின்னது, ரெண்டே ரெண்டு சபைகள், நாங்கள் தமிழ் சர்ச் இங்கிலீஷ் சர்ச் சேர்த்து தான் அந்த ஊழியத்தை ஆரம்பிச்சோம் 2016வது வருஷத்துல. இப்ப எங்களோட யாருமே இல்லை. ஆனா இன்றைக்கு எங்களுடைய ஹார்வெஸ்டர்ஸ் அவுட்ரீச் இந்தியா ஸ்தாபனம் இந்தியாவில் இருக்கிற 11 மாநிலங்கள்ல நாங்கள் மிஷினரிகள் அனுப்பிச்சிருக்கிறோம். 24 ஃபுல் டைம் ஊழியக்காரங்க எங்களுடைய ஸ்தாபனத்தில் இருக்கிறாங்க. ஆண்டவர் எங்களுக்கு இந்தியாவை தாண்டி பேசினாரு. ஜெபிக்க ஆரம்பிச்சோம். ஆண்டவர் வாசலை திறந்தார். இன்று ரெண்டு வாரத்துக்கு முன்பாக எங்களுடைய ஹார்வெஸ்டர்ஸ் அவுட்ரீச் இந்தியாவுடைய குளோபல் நாங்கள் ஜெபித்த பொழுது ஆண்டவர் எங்களுக்கு வாசலை திறந்து 2 வாரங்களுக்கு முன்பாக இங்கிலாந்து தேசத்தில் இருக்கிற பிரிட்ஜ் வாட்டர்ஸ் இடத்துல எங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் சர்ச்சை நாங்கள் துவங்கினோம். அடுத்ததாக ஸ்ரீலங்காவுக்கு எங்களுடைய ஊழியத்தை நாங்கள் விரிவாக்கும்படியாக நாங்கள் போக இருக்கின்றோம். ஆண்டவர் எங்களை கொண்டு ஒரு சாதாரண ஒரு வாலிப பையனா ஒரு தரிசனம் இருந்துச்சு, ஒரு வைராகியம் இருந்தது. நாங்கள் ஒரு 3 பாஸ்டர்ஸ், வேற யாருமே கிடையாது, 3 பாஸ்டர்ஸ் நாங்கள் சேர்ந்து இன்றைக்கு இந்திய தேசத்துல 11 மாநிலங்கள்ல எங்களுடைய மிஷனரிகளை அனுப்பி எங்களுடைய சபைகளை இன்றைக்கு நாங்கள் ஸ்தாபித்து எங்களுடைய இந்தியாவை தாண்டி குளோபலா போகும்படியாக ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்காமல் நாங்கள் எழும்பின பொழுது, தரிசனத்தோடு கூட எழும்பின பொழுது, அந்த தரிசனத்துல என்ன இடர்பாடுகள் வந்தாலும் உறுதியாய் நாங்கள் இருந்த பொழுது ஆண்டவர் எங்களை நடத்த ஆரம்பித்தார். எங்களுடைய ஊழிய எல்லைகளை விரிவாக ஆரம்பித்தார். இன்னைக்கு சென்னையில எனக்கு 2 சர்ச் இருக்கு, ராயபுரத்துல ஒண்ணு, கீழ்ப்பாக்கத்துல ஒண்ணு. மூன்றாவது தேவனுடைய சித்தம் இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த செப்டம்பர் மாதத்துல சென்னையில ஃபர்ஸ்ட் பெங்காலி சர்ச்சை நான் ஆரம்பிக்க போறேன். ரெட் ஹில்ஸ் அப்படிங்கிற ஒரு பகுதியில முதல் பெங்காலி சபையை ஆரம்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஆண்டவர் கொடுத்தாரு. எனக்கு அந்த லாங்குவேஜ் நல்லா தெரியும், ஃப்ளூயண்டா பேசுவேன். என்னை யாருமே நம்ப மாட்டாங்க. நான் ஒரு வருஷம் தான் அந்த ஊர்ல இருந்துட்டு வந்தேன்னு சொல்லி. நான் ஆண்டவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நாள் நான் வெஸ்ட் பெங்காலுக்கு நான் போயிட்டு சர்ச்சில் நான் பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் பெங்காலி bible இப்போ நான் படிப்பேன். சர்ச்சில் நான் தான் bible படிப்பேன். அங்க போனேன்னா எனக்கு வந்து சில பிலீவர்ஸ் சொன்னாங்க, பாஸ்டர் எப்படி உங்களால ஒரு வருஷம் தான் இந்த ஊர்ல இருந்தீங்க, நீங்க போய் 10 வருஷம் மேல ஆயிடுச்சு, 12 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் இந்த லாங்குவேஜ் நீங்க எப்படி பேசுறீங்கன்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப பிரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப நான் யோசிச்சேன், இவங்க சொல்றது உண்மைதான், பழக்கமே இல்லை, பேசி பழகிறதே கிடையாது, யாருமே கிடையாது பெங்காலி என் கூட இப்போ. ஆனா இன்னும் இந்த லாங்குவேஜ் எனக்குள்ள உயிர் போடு இருக்குது, படிக்க முடியுது, வாசிக்க முடியுது அப்படின்னா ஆண்டவர் ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி நான் ஜெபித்த பொழுது ஆண்டவர் சென்னையில நிறைய பெங்காலி பீப்புள் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேற்பட்ட பெங்காலி மக்கள். அதுவும் நான் இருக்கிற கொளத்தூரை சுற்றிலும் அம்பத்தூர்ல ரெட் ஹில்ஸ்ல அவ்வளவு பெங்காலி மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்காக நீ ஒரு சபை துவங்கணும்னு ஆண்டவர் என்னோட பேசினாரு. ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவர் அற்புத விதமா இன்றைக்கு ஒரு குடும்பத்தை, பெங்காலி ஃபேமிலியை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அவங்க இடத்துல பெங்காலி ஆராதனை ஆரம்பிக்கும்படியான ஒரு ஏற்ற சூழ்நிலை ஆண்டவர் கொண்டு வந்தார். அற்புதமா ஆண்டவர் நடத்துவாங்க. நமக்கு ஒன்னே ஒண்ணுதான் வேணும், நான் ஆண்டவருக்காக நான் எழும்புவேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பெங்காலி சர்ச்சை சென்னையில நான் ஆரம்பிக்க போறோம். எங்களுடைய ஒரு சின்ன ஸ்தாபனம் இன்னைக்கு இங்கிலாந்துல நாங்க சர்ச் ஆரம்பிச்சிருக்கிறோம். 11 மாநிலங்களுக்கு நாங்க இன்னைக்கு எங்க மிஷனரிகள் அனுப்பிச்சிருக்கிறோம். 24 ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸ் இன்னைக்கு 2014 ஆரம்பிக்கப்பட்ட எங்க ஸ்தாபனத்தில் இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்னா அது ஒரே ஒரு காரணம், நாம் ஆண்டவருக்காக எழும்புவோம். நம்ம வயசு, நம்முடைய ஜாதி, நம்முடைய மொழி, நம்முடைய நிறம், நம்முடைய கல்வி தகுதி, நம்முடைய ஞானம், இது எல்லாத்தையும் தாண்டி என்னோட ஆண்டவர் இருக்கிறாரு, என்னை அழைச்சிருக்கிறார், அவருக்காக நான் ஏதாவது செய்யணும், அவருக்காக நான் எழும்பணுங்கிற அந்த வைராக்கியம் நமக்குள்ளாக இருந்தது என்று சொன்னால் ஆண்டவர் நமக்காக நிற்பாரு. பினெகாஸ் மோசே இருக்கிறாருப்பா, ஆரோன் இருக்கிறாரேப்பா, யோசுவா இருக்கிறாரே, நான் சின்ன பையன், நான் போய் என்ன செய்யணும்னு சொல்லி அன்றைக்கு அவன் உட்கார்ந்து இருந்தான்னா ஆண்டவர் அவனோடு உடன்படிக்கை செய்திருக்க மாட்டாரு. அவனுக்கு நித்திய ஆசாரியத்துவத்திற்கான பட்டம் அவனுக்கு கிடைத்திருக்காது. ஆனால் எல்லாரும் இருக்கட்டும், நான் ஆண்டவருக்காக எழும்புவேன் ஒரு ஈட்டியை எடுத்துட்டு போய் அந்த வாதையை நிறுத்தும்படியாக வைராக்கியம் காண்பிச்சான். கர்த்தர் அவனோடு இருந்தாரு. அவனை கொண்டு தேசத்தை கர்த்தர் மறுரூபப்படுத்தினார். இன்றைக்கு நிறைய வாலிபர்கள் இருக்கிறீங்க, நிறைய பேர் ஊழியம் செய்யுங்கிற வாஞ்சியோடு இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு வந்து சொல்ல சொல்றாருங்க, ஆண்டவருக்காக எழும்பி பாருங்க, பெரிய காரியங்களை நீங்க செய்வீங்க. நான் ஒரு சாட்சி, நான் ஒரு ஜீவ சாட்சியா இந்த இடத்துல வந்து நிக்கிறேன். ஒரு மொழியை கற்றுக்கொள்வதாகட்டும், சபையை ஆரம்பிப்பதா இருக்கட்டும், ஊழியக்காரங்க இன்னைக்கு என்னுடைய சர்ச்ல 2 ஊழியக்காரங்களை ஆண்டவர் எழும்ப செய்து என்னுடைய கீழ்ப்பாக்கு அந்த சர்ச்சை அந்த 2 ஊழியக்காரங்களை கையில கொடுத்துட்டு நான் சொல்லிட்டேன், இனிமேல் உங்க சபைப்பா இது, நீங்க இந்த சபையை வச்சுங்க, நான் பெங்காலி சர்ச் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி அந்த ஊழியத்துக்குள்ளாக நான் போயிட்டேன். ஆண்டவர் இந்த நாட்களில் 4 ஊழியக்காரர்களை, முழு நேர ஊழியக்காரர்களை என்னை கொண்டு ஆண்டவர் எழுப்ப செய்திருப்பார் என்று சொன்னார். படிப்பறிவு இல்லாத காங்கேங்கிற ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்து போதை வஸ்துக்களுக்கு அடிமையாய் மரணிப்பதற்காக தூக்கு கையில கழுத்துல மாட்டி நின்றுட்டு இருந்த அந்த நேரத்துல இயேசு நரகத்தின் காட்சியை கண்ணில் காமிச்சு என்னை ரட்சிப்புகளை நடத்தினார். ஒரு அற்பமான ஒரு மனுஷன் நானு, ஆனா என்னை கொண்டு ஆண்டவர் காரியங்களை செய்வார் என்று சொன்னார். உங்களை கொண்டு தேவன் தேசத்தை மறுரூபப்படுத்துவார். உங்களை கொண்டு அநேக ஜாதிகளை ஆண்டவர் ரட்சிப்பார். உங்கள் மூலமாய் இன்றைக்கு ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், உங்க மேல ஒரு கிருபை வைத்திருக்கிறார். யாருமே இங்க ஒரு ஆக்சிடென்டா ஒரு விபத்தா இந்த இடத்துல வரல, தேவன் திட்டத்தின்படியாக இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து ஒன்று சொல்ல சொல்றாரு, எழும்புங்க, எனக்காக எழும்புங்க. யோசுவா செய்வாரு, மோசே செய்வாரு அப்படின்னு சொல்லி அமர்ந்து கொண்டிருக்காதீங்க. அவர்கள் செயல்பட முடியாத காலம், அவர்களால செய்ய முடியாத காரியங்களை பிணைக்காசுகள் செய்ய முடியும் சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு எங்களை போல அற்பமான ஜனங்களை வைத்து இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக சாட்சியாய் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க, ஆண்டவருக்காக உங்க வாழ்க்கையை அர்ப்பணிங்கள். தேவன் உங்களை கொண்டு பலத்த காரியங்களை நம்முடைய தேசத்துல அவர் செய்வதற்கு ஆயத்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உடைய வார்த்தையை நான் உங்களோட பேசிட்டேங்க. இந்த வார்த்தைக்கு உங்களை இங்க ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னார். தேவன் உங்கள் மூலமாய் அநேக ஜனங்களை அவர் ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். அப்படி நம்ம இருக்கிற இடத்துல அப்படியே நம்ம கண்களை மூடி நம்ம ஒரு விஷயம் நம்ம வந்து ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இன்னைக்கு நாங்க இந்த இடத்துல ஊழியத்துக்கு மேடையில வந்து பிரசங்கம் பண்ண நாங்களும் பிரகாஷ் எல்லாருமே ஒன்னே ஒண்ணுதான் நாங்க சொல்றோம், நாங்கள் அற்பமானவர்கள், எங்களை கொண்டு கர்த்தர் இவ்வளவு செய்திருப்பார் அப்படின்னு சொன்னா உங்களை கொண்டு தேவன் எவ்வளவு காரியங்களை செய்ய முடியுங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து நின்றுக்கிறோம்ப்பா. தகப்பனே, இந்த ஜனங்களை கர்த்தர் எழும்ப பண்ணுங்க, இன்னும் உமக்காக எழும்பணும். பினெகாஸ் ஆண்டவர் நீங்க சொன்னீங்க, அவன் எனக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டினபடியால் நித்திய ஆசாரியத்துவத்துக்கான பட்டத்தை நான் உனக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் வைராக்கியமா எழும்பட்டோம்ப்பா. இன்றைக்கு தேசம் அழிந்து கொண்டிருக்கிறது. ஜனங்கள் இன்னைக்கு நாங்கள் எழும்பலைன்னா 24,000 பேர் செத்தாங்க அப்படிங்கிறது அது 26,000 மாறும், லட்சமாய் மாறும் ஆண்டவரே. நாங்கள் என்றைக்கு வைராக்கியமாய் எழும்புறோமோ எங்களுக்காக கர்த்தர் வந்து நிற்பீங்க, எங்களை அங்கீகரிப்பீங்க, எங்களை கொண்டு பலத்த காரியங்களை தேவன் நீங்க காண செய்வீங்க ஆண்டவரே. அப்போ ஒவ்வொருவருக்குள்ளாக அந்த வாஞ்சியை கொடுங்க. நாங்க தேவனுக்காக வைராக்கியமாக எழும்பி இந்த ராஜ்யத்தின் பணியில, சுவிசேஷத்தின் பணியில, மிஷனரி ஊழியத்துல எங்களுடைய பங்களிப்பை, எங்களுடைய உடல் உழைப்பை, எங்களுடைய ஊழியத்தை, எங்களுடைய பொருளாதாரத்தை, எங்களுடைய ஜெப நேரங்களை இந்த ஊழியங்களுக்காக நாங்க தருவோம்னு சொல்லி ஆண்டவரே இந்த ஜனங்களை கர்த்தர் நீங்க உயிர்ப்பிக்கும்படியாய் கூட நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஆசீர்வதிங்க, ஜூவிட்டர் மினிஸ்ட்ரி ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்களுடைய கிருபையின் கரத்துல எங்களை முழுவதும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீரே மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Thank you.